யாபுல, அதான் நான் சொல்லிட்டேன்ல, நாங்க ஐஸ்கிரீம் கடைக்கு போகலன்னு. பிறகு எதுக்கு எங்களை நை நைன்னு கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு இருக்கா? நீங்க ரெண்டு பேருமே போகலன்னா அப்போ ஐஸ்கிரீம் கடைக்கு போனது யாரு? ஏய், எதுக்கு சிரிக்கிறா? நான் யாருன்னு தெரியுமா? நான் யாருன்னு தெரிஞ்சா நீ பயப்பட போற. Character mode deactivated. என்ன பாப்பா, இப்ப தெரியுதா நான் யாருன்னு? கண்ணா, நான் யாருன்னு தெரியுமா? இக்கடி சூடு. Character mode deactivated. Vicky, நீயா? எல்லாமே பிளான் பண்ணி தானே பண்ண, பிறகு எப்படி நீ கண்டுபிடிச்சா? அதுவா, அது எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. அப்பதான் சந்தேகப்படுற மாதிரி ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. யாரு போன் அடிக்காவ? Hello, Vicky robot speaking. Hello, யாரு? ரோபோவா? அம்மா, ரோபோ, நான் தாம்மா சுதா பேசுறேன். சுதா ஆண்டி, நீங்களா ஆண்டி? சொல்லுங்க ஆண்டி. அம்மா ரோபோ கண்ணு, இந்த அமெரிக்காவுல இந்த பீஸா பர்கரை தவிர சாப்பிடுறதுக்கு வேற எதுவும் இல்லையாம்மா. என்ன ஆச்சு ஆண்டி உங்களுக்கு? இன்னைக்கு மதியம் தானே ஆண்டி கிட்ட இருந்து கறி குழம்பு வாங்கிட்டு போனீங்க, அதுக்குள்ள அமெரிக்காவை சாப்பாடை பத்தி பேசுறீங்க? என்னம்மா சொல்றா? உங்க வீட்டுக்கு வந்து கறி குழம்பு வாங்கிட்டு போனேனா? அம்மா விக்கி, நான் அமெரிக்காவுக்கு வந்து 3 நாள் ஆயிட்டுமா, நான் எப்படி உங்க வீட்டுக்கு வந்து கறி குழம்பு வாங்க முடியும்? என்ன ஆண்டி சொல்றீங்க? நீங்க அமெரிக்காவிலயா இருக்கீங்க? இல்லையே. ஆண்டி, வெளியில என்ன ஆண்டி சத்தம்? அது ஒண்ணும் இல்லம்மா ரோபா கண்ணு, சுதா வந்திருந்தாளா, அதான் அவளுக்கு அரைக்குண்டா கறி குழம்பையும் ஊத்தி கொடுத்தேன், அதான் பேச்சு சத்தம் கேட்டுச்சு. சந்தேகமா இருக்கு, ஏதோ தப்பு நடக்குது, சீக்கிரமா கண்டுபிடிக்கிறேன். சந்தேகப்பட்டுதான் நான் சுக்கி அக்கா கேரக்டரா மாதிரி உன்னை கண்டுபிடிச்சேன். இப்ப சொல்லு, நீ யாரு? <laughs> நானா? நான் தான் உன்னை அழிக்க பிறந்த சக்தி வாய்ந்த ரோபோட். அப்படியா? சரி, மோதி பாத்திரலாம்.
Full power kick mode. பிடிச்சிட்டேன். Draining battery mode activated. Battery empty. உன்னோட பேட்டரி பவர் எல்லாத்தையும் ட்ரெயின் பண்ணிட்டேன். எப்பவே உன்னை அழிச்சிடுறேன். Operation mode destroy Vicky robot in 10 seconds. <laughs> Vicky, என்னையோட உன்னை மொத்தமா அழிச்சிடுறேன்.
என்ன ஆச்சு? என்ன ஆச்சு?
மாஸ்டர், நீங்க சொன்ன மாதிரியே இந்த விக்கி ரோபோட்டை இன்னும் 5 செகண்ட்ஸ்ல அழிச்சிருவேன்.
அலிஷியா, டெஸ்ட்ராய் மோட உடனடியா கேன்சல் பண்ணு.
எதுக்கு?
சொன்னா புரிஞ்சுக்க அலிஷியா, நான் தான் ஓ மாஸ்டர். என் கட்டளைக்கு கீழே தான் நீ வேலை செய்யணும்.
Okay, Vicky destroying mode cancelled. சொல்லுங்க மாஸ்டர், எதுக்கு விக்கிய அழிக்க வேண்டாம்னு சொன்னீங்க?
அலிஷியா, இந்த விக்கிய வச்சு ஒரு காரியம் இருக்குது, அதனாலதான் இந்த விக்கிய அழிக்க வேண்டான்னு சொன்னேன். ஞாபகம் இருக்கா அலிஷியா, போன மாசம் அந்த சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டையும் அந்த 3 ரோபோட்ஸும் சேர்ந்து ஒரு ஸ்பேஸ் வில்லனை சிறப்பிடிச்சாவளே, ஞாபகம் இருக்கா?
ஆமா மாஸ்டர், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. கன்னத்துல கூட பம்பரத்தை மாட்டி வச்சிருந்தானே, அவன் தானே ஸ்பேஸ் வில்லன்.
ஆமா, அவனே தான். அந்த ஸ்பேஸ் வில்லன் ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவன், அவன் நமக்கு தேவை. அந்த ஸ்பேஸ் வில்லனை சிறை பிடிச்சு வச்சிருக்கிற இடம் அந்த சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டைக்கும் இதோ இங்க படுத்து கிடக்கால இந்த விக்கி ரோபோட்டுக்கும் மட்டும்தான் தெரியும்.
கவலைப்படாதீங்க மாஸ்டர், என் ஸ்கேனிங் சக்தி மூலியமா அந்த லேப்ரகான் எங்க இருக்கான்னு கண்டுபிடிக்கிறேன். Deep mode scanning scanning scanning. என்ன மாஸ்டர், ஒரே இருட்டா இருக்குது. என்ன மாஸ்டர், என்னால அந்த லேப்ரகான் இருக்கிற இடத்தை கண்டுபிடிக்க முடியல.
நான் தான் சொன்னேன்ல அலிஷியா, அந்த லேப்ரகான யாராலையும் ஸ்கேனிங் சக்தி மூலியமா கண்டுபிடிக்காத மாதிரி அந்த சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டி ஒளிச்சு வச்சிருக்கான். அந்த லேப்ரகான சிறப்பிடிச்சு வச்சிருக்கிற இடத்த கண்டுபிடிக்கணும்னா நீ விக்கி ரோபோட்டா மாறணும். அலிஷியா, இதோ இங்க படுத்து கிடக்கால இந்த விக்கி ரோபோட் மாதிரி மாறி அந்த சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டிய சந்திச்சு அவனுக்கே தெரியாம அந்த லேப்ரகான ஒளிச்சு வச்சிருக்கிற இடத்த கண்டுபிடிக்கணும்.
நிச்சயம் மாஸ்டர், கண்டிப்பா கண்டுபிடிப்பேன். Character mode change to Vicky.
<laughs> இனி நான் தான் விக்கி ரோபோட்.
சபாஷ் அலிஷியா, சபாஷ், சரியான வேலை செஞ்சிருக்கா. சீக்கிரமா அந்த லேப்ரகான் இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சு அந்த லேப்ரகானை என் லேபுக்கு கூட்டு வா.
நிச்சயம் மாஸ்டர், நீங்க சொன்ன வேலையை செஞ்சு முடிப்பேன். மாஸ்டர், அப்படின்னா இந்த விக்கியை என்ன பண்றது?
விக்கிய பத்தி கவலைப்படாத. இந்த விக்கி ரோபோட்டை இன்னும் ஆராய்ச்சி செய்யறதுக்காக நான் என் லேபுக்கு கூட்டு போய்க்கிறேன். ஏய் அலிஷியா, போன் அடிக்குது பாரு, யாருன்னு எடுத்து பேசு.
Okay master. Hello தங்கச்சி, உன்னை பார்த்து 2 மணி நேரம் ஆச்சு. அடியே தங்கச்சி, எங்கிட்ட இருக்கா? சொல்லாம புள்ளாம வெளியே போயிட்டா. Where are you? அது ஒண்ணும் இல்ல சுக்கி அக்கா, சும்மா காத்து வாங்க போனேன். எது காத்து வாங்க போனியா? அடியே விக்கி, காத்து வாங்க போனீல, அப்படியே 1 ரூபாய்க்கு கருவேப்பிலையும் வாங்கிட்டு வந்துரு, அம்மா கேட்டாவ. ஓகேவா? கருவேப்பிலை தானே, ஓகே ஓகே. சீக்கிரமா வீட்டுக்கு வாடி Vicky, I miss you very much. கவலைப்படாதீங்க சுக்கி அக்கா, நான் வீட்டுக்கு சீக்கிரமா வந்துடுறேன்.
அலேஷியா, இனிமேதான் நீ ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். யாருக்கும் உன் மேல எக்காரணத்து கொண்டும் சந்தேகம் வந்துடக்கூடாது, சரியா?
Okay master.
சரி, சீக்கிரமா வீட்டுக்கு போ, உன்னை எல்லாரும் தேடிட்டு இருப்பாவ. <laughs> விக்கி, நான் தான் சொன்னேன்ல, என் அலிஷியா முன்னாடி நீ ஒரு தூசி தான். அந்த சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டி ரோபோட்டை விட என் ரோபோட்டு தான் சக்தி வாய்ந்தது. சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டி இனிமேதான் என் ஆட்டத்தை பார்க்க போறா. முதல்ல இந்த விக்கிய தூக்கிட்டு லேபுக்கு போனோம். ஆத்தாடி ஆத்தா, என்ன இது? இந்த விக்கி ரோபோட் இவ்வளோ வெயிட்டா இருக்குது. ஒருவேளை அந்த சயின்டிஸ்ட் சைக்கிள் பாண்டி இந்த விக்கி ரோபோட்டை பாறாங்கல்லையே செஞ்சிட்டானா? அது சரி, வயசான காலத்துல என்னத்தை தூக்க முடியும்? பேசாம அந்த அலிசியாவே தூக்கிட்டு லேபுக்கு கூட்டு வர சொல்லிருக்கலாம். அடடடா, மழை வேற வரப்போகுதாட்டிக்கே. இந்த ரோபோவை விடிஞ்சது பாத்துக்கலாம். இப்போதைக்கு மழை வர்றதுக்குள்ள வீட்டுக்கு போய் சேருவோம்.